வருக்கும் வணக்கம் மீனராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பயிற்சியாகிறாரு மகரத்தில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியனோடு புதன் இணைகிறாரு இதனால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது குறிப்பா சூரியனோடு இணையும் புதனால் சரியாக ஆறே நாளில் உங்களுடைய விதி மாறக்கூடிய ஒரு தருணமா இந்த புதன் பயிற்சி மீனராசினியர்களுக்கு அமையிருக்கு அப்படி என்ன மாதிரியான நன்மை ஏற்பட இருக்குது குறிப்பா இந்த காலகட்டங்கள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும் போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் தனுசு ராசியில் சுக்ரனும் செவ்வாயும் மகரத்தில் சூரியனும் புதனும் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய மாற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான இந்த வீடியோல நம்ம பார்க்க புதன் பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய மிகவும் ஒளி பொருந்திய புதன் பித்தைக்கு அதிபதியாக சொல்லப்படுகிறார் எதிரிகளை பந்தாடும் வீரியத்தையும் தருகிறாரு மிதினமும் கண்ணியும் அவரது ராசிகள் நட்பை கொண்டாடுபவர் என்பதால் கால சக்கரத்தின் மூன்று மற்றும் ஆறாம் இடம் புதனுக்கு தரப்பட்டது ஒரு ஜாதகத்தில் புதன் நல்ல அமைப்பில் இருந்தால் கல்வி கல்லாமல் பாகம் புகட்டும் அளவிற்கு அதாவது அவரிடமிருந்துதான் மற்றவர்கள் படிப்பார்கள் என்ற அளவிற்கு அத்தனை நுட்ப அறிவை புதன் கொடுப்பாரு புதனுடைய வலுவை புரிந்து கொண்டால் நாம் நம்முடைய விருப்பத்திற்கு ஏற்ப நம்முடைய வாழ்வையும் வைத்துக் கொள்ளும் வழியும் நமக்கு கிடைக்கும் புதன் அறிவு சுடர் தருபவர் அதாவது நம்மளுடைய ஒவ்வொருவருடைய வாழ்விலும் படிப்பு ஸ்தானம் என்பது இரண்டாம் பாவம் இந்த ஆரம்ப கல்வியை குறிக்கும் நான்காம் பாவம் உயர்கல்வியை குறிப்பது பாவம் மேல் கல்வியையும் ஒன்பதாம் பாவம் ஆராய்ச்சி படிப்புகளையும் குறிப்பது இந்த ஸ்தானங்களோடு புதன் நல்ல விதத்தில் தொடர்பு கொண்டால் அறிவும் ஆராய்ச்சியும் சுடர் விட்டு பிரகாசிக்கும் அது மட்டுமில்லாமல் இந்த புதன் பத்ர யோகம் என்ற மாய யோகத்தை தருவதற்கு வல்லவர் பத்ர என்பதற்கு காப்பவன் என்றும் மாயை என்றும் பொருளுடையதாக உள்ளது இந்த இரு பொருளுக்கும் பொருத்தமான தேவதையான விஷ்ணுவைக் குறிப்பதாகும் அப்படிப்பட்ட விஷ்ணு நவ கிரகங்களில் புதனுக்கு தனது ஆற்றலை கொடுக்கிறாரு புதன் சுப தன்மையுடைய அளி கிரகம் இந்த கிரகம் இரட்டை தன்மையுடைய கிரகமாகும் தூது செல்வதற்கும் தரகு செல்வதற்கும் இந்த கிரகமே அடிப்படையாக உள்ளது இவை தங்கும் போது வலிமையாக செயல்படுகிறது அப்படிப்பட்ட யோகங்களில் ஒரு தலையாய யோகம் யோகம் இந்த என்பதாகும் சரி இந்த யோகம் அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது லக்னத்திற்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள் என்று சொல்லக்கூடிய லக்னம் சுகஸ்தானம் சப்தமஸ்தானம் சப்தமஸ்தானம் கர்மஸ்தானம் அதாவது உங்களுடைய லக்ன பிரகாரம் ஒன்றாம் இடம் நான்காம் இடம் ஏழாம் இடம் மற்றும் பத்தாம் இடங்களில் புதன் அமர்வது அல்லது ஆட்சி உச்சம் பெறுவது இந்த பத்ரயோகம் என்கிறது சில தருணங்களில் கேந்திரங்களில் பரிவர்த்தனை பெறும் இந்த பத்ரயோகம் செயல்பட்டு நற்பலன்களை வாரி வழங்கும் சுப மலர்பிரை சந்திரன் மற்றும் வியாழன் பார்வை செவ்விதால் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் இந்த பத்ரயோகம் என்ன மாதிரியான பலன்களை எல்லாம் கொடுக்க வல்லது என்று பார்க்கும்போது இந்த கிரகம் கொடுக்கக்கூடிய மிகவும் புண்ணிய அறிவாற்றல் நிறைந்த பலனையும் பலருக்கு ஆலோசனை சொல்லும் அமைப்பாகவும் இருக்கும் இந்த யோகம் உள்ள சில பிரபல ஆடிட்டராகவும் அக்கவுண்டிங் துறையிலும் சிறப்பாக பணிபுரிபவர்களாக இருப்பார்கள் அல்லது அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு வளம் வருவார்கள் இவர்கள் நுட்பமான யாரும் தீர்க்க முடியாத அல்லது அறிய முடியாத பிரச்சனைகளை இன்னும் சொல்லும் ஜோதிடராகவும் தனக்கென தனி முத்திரையை கொண்டவராகவும் உள்ள அமைப்பை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும் பத்திரயோகத்தால் தலை சிறந்த வக்கீல்களாகவும் வழக்குகள்ல வாதம் செய்யும் திறமை உடையவர்களாகவும் எந்த சிக்கலான வழக்குகளையும் தன் அறிவு திறமையால் வெற்றி கொள்ளும் நபராக இருக்கக்கூடியவர்கள் இந்த யோகம் நட்பு வட்டாரத்தை மிகவும் பெரிதாகவும் படித்தவர்களாகவும் பெரிய தொழில் அதிபர்களாகவும் இருக்க வைக்கும் அமைப்பை உடையதாக இருக்கும் இந்த யோகமான மகா மாய யோகம் தரகு வேலையின் மூலம் அதிக லாபங்களை தரக்கூடியது சூட்சமத்தை இவர்களுக்கு வாரி ஷேர் மார்க்கெட்டில் தரகராக இருந்து பெரிய பெரிய வெற்றிகளை குவிக்கும் அமைப்பை புதன் அளித்தருவார் இவர்களுக்கு நகைச்சுவை வந்த கலையாகும் இங்கு அச்சுத்துறை ஊடகத்துறை மற்றும் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் பணி செய்யும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் அதற்கான முயற்சிகளை மேற்கொள்பவர்களுக்கும் கூட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு யோகமாக இந்த யோகம் அமைகிறது கணிதத்தில் கை தேர்ந்தவர்களாக உள்ள அமைப்பு இந்த பத்திர யோகத்திற்கு உண்டு எழுத்து துறையில் தனக்கென்ன முத்திரைகளை பதிப்பவர்களும் இந்த யோகம் உள்ளவர்களாகவே விளங்கக்கூடியவர்கள் இவ்வளவு மேன்மை பொருந்திய புதனுக்குரியவை என்ன என்று பார்க்கும்போது போது புதனுக்குரிய ஆயுள்யம் கேட்டை ரேவதி ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் புதனுக்குரியவை சுப கிரகங்கள்ல ஒன்றான புதன் ஆணும் பெண்ணும் அற்ற கிளித்தன்மை உடைய கிரகம் புதனுக்குரிய நிறம் பச்சை உடலில் அங்கங்களில் கழுத்து பகுதியை குறைப்பது புதன் உலோகங்களில் பித்தளையையும் மொழிகளில் தமிழையும் கலைகளில் கணிதம் சிற்பம் ஜோதிடம் போன்றவை புதனுக்குரியவை ரத்தினத்தில் பச்சைக்கள் புதனுக்குரிய தீபம் கற்பூரம் லக்னத்திற்கு மூன்று ஆறு எட்டு மற்றும் பனிரெண்டு புதனுக்குரிய நாயொருவி கொண்டு கோமம் செய்தால் தோஷங்கள் கழியும் சுவைகளில் உவர்ப்பு சுவையையும் பஞ்சபூதங்களில் வாயு கிரகமாகவும் வாத நாடியாகவும் வடக்கு திசைக்கு உரியவராகவும் விளங்கக்கூடியவர் மகாவிஷ்ணு தேவதை ஒவ்வொரு ராசியிலும் அவர் ஒரு மாத காலம் உபய ராசிகளான மிதனத்திற்கும் கண்ணிக்கும் உரியவர் தாமச குணம் மிகுந்தவர் கன்னி ராசியில் உச்சமடையும் நீச்சம் அடைகிறாரு ஒரே ராசியில் உச்சமடைந்து ஆட்சியும் பெற்று மூல திரிகோண பலமும் பெறுகின்றவர் புதன் மட்டுமே அவருடைய தசை பதினேழு ஆண்டுகள் நடக்கும் இந்த காலகட்டத்தில் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் உண்டாகும் இவ்வளவு மேன்மைகளை கொண்ட புதன் பகவான் மகர ராசியில் சூரியனோடு இணைந்து சஞ்சரிக்கிறார் முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு பார்க்கும் போது உங்களுடைய செயல்கள் எப்படியோ விளைவுகளும் அப்படியே என்பது உங்களுடைய பொருந்துங்க காரணம் ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பித்திருப்பதுதான் எந்த தவறான சிந்தனையும் செயலும் உங்களுக்கு மிகப்பெரிய இடர்களை தந்துவிடும் என்பதால இப்போதைக்கு உங்களுக்கு தேவையானது தெளிவான ஆலோசனையும் நிதானமான செயல்களும் என்பதை மறந்து விடாதீங்க இது மட்டுமில்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான குரு தன குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் வருமானங்களில் குறைவு இருக்காது ஏதாவது ஒரு வகையில் வருமானம் என்பது இருந்து கொண்டேதாங்க ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்ல தன குடும்பஸ்தானத்தில் இருப்பதால் வருமானங்கள்ல எந்த ஒரு குறைவும் இருக்காது அது தவிர உங்களுடைய கர்மஸ்தானத்தில் சுக்கரன் செவ்வாய் போன்ற கிரகங்கள் இருக்கிறார்கள் உங்களுடைய துணைவர் உங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை வழங்குவார் இந்த ஆலோசனைகளை நீங்கள் ஏற்றுக்கொள்வது உங்களுடைய வாழ்விற்கு மிக நல்லது உங்களுடைய சிரமங்களுக்கு அவர் கொடுப்பாரு அவரோடு இணைந்து இருப்பதால் உங்களுக்கு சாதகமாக நடைபெறுங்க என்னதான் சாதகமாக பல காரியங்கள் நடைபெற்றாலும் உங்களுக்கு உற்ற துணையார் சொல்வதை சற்று கேட்டு நடப்பது நல்லது மேலும் என்ன மாதிரியான விஷயங்களுக்கு நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும் போது அலை அதிகரிக்குங்க உடல் நிலையில் சிறு சிறு மாற்றங்களும் அவஸ்தைகளும் இருக்கும் ஒரு நாள் நன்றாக இருப்பது போல் இருக்கும் அடுத்த நாள் உடல்நிலை பாதிக்கும் எந்த விஷயத்திற்கும் அதிகமாக உழைக்க வேண்டியிருக்கும் என்பதால் சற்று கவனமாகவும் உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையோடும் இருப்பது அவசியம் மீனராசினி கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது உங்களால் முடிந்த அளவிற்கு யாருக்காவது ஏதாவது தானம் அழியுங்கள் குறிப்பாக வேட்டி சட்டை சேலை போர்வை துண்டு இது மாதிரியான பொருட்களை நீங்கள் தானம் கொடுக்கும் போது இந்த தர்மம் உங்களுக்கு தலை காக்கும் என்பதை மறந்துவிட வேண்டாம்